பிறந்து சிறந்த மொழிகளுக்கு நடுவே சிறந்தே பிறந்த எனது தாய்மொழியே தமிழ் மொழியே. தமிழையும் என்னை ஈன்றெடுத்த பாரத தாயையும் வணங்கி சொல்லுகிறேன் முதல் வணக்கம். நாட்டை காத்த வீரர்களுக்கு என் தலை வணக்கம். அவையோர் அனைவருக்கும் எங்களின் எழுவத்தி எட்டாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். அண்ணல் காந்தியின் அகிம்சையால் கிடைத்த சுதந்திரம், பகத்சிங்கின் புரட்சியால் விளைந்த சுதந்திரம், பாரதியின் கவிதை கனலால் மூண்டெழுந்த சுதந்திரம், வேலு நாச்சியாரின் லட்சியத்தால் கிடைத்தது இந்த சுதந்திரம், கட்ட பொம்மனின் கம்பீரத்தால் கிடைத்த சுதந்திரம், கொடிகாத்த குமரனின் கொந்தளிப்பால் கிடைத்தது இந்த சுதந்திரம். இந்நாள் சுதந்திர காற்றை சுகமாய் சுவாசித்த நன்னாள், அகிம்சை வழியில் வெற்றி கிடைத்த அன்பு திருநாள், அடிமை சங்கிலியை உடைத்த அற்புத நாள், வெள்ளையனை வெளியேற்றி வெற்றி பெற்ற பெருநாள், இமயத்தையும் குமரியையும் இணைத்த இனிய நாள், கம்பீரமாய் மணிக்கொடியேற்றும் ஆனந்த நாள், உதிரங்களை உரமாக்கி உதித்த சரித்திர நாள் நம் சுதந்திர நாள். ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் நாள் என்பது ஒவ்வொரு இந்தியரின் வாழ்விலும் மறக்க முடியாத பொன்னாள். அந்நாள் நம்முடைய புதிய தேசத்தின் உதய நாள் மற்றும் ஒரு புதிய வரலாற்றின் தொடக்க நாள். இந்த ஆண்டுக்கான சுதந்திர தின விழா விக்சித் பாரத் என்ற சிந்தனையோடு கொண்டாடப்படுகிறது. சுதந்திர தின விழாவில் பல்வேறு தரப்பினர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்க அழைக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக தெரிவு செய்யப்பட்ட ஊராட்சி பெண் பிரதிநிதிகள் நானூறு பேர் தங்கள் குடும்பத்துடன் இந்த விழாவில் கலந்து கொள்கின்றனர். இறையாண்மை கொண்டு திகழும் நம் இந்தியாவின் சுதந்திரம் என்பது நூற்றுக்கணக்கான ஆன்மாக்கள் மற்றும் ஆயிரக்கணக்கான புரட்சியாளர்கள் மற்றும் தியாக தலைவர்களின் போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி என்று தலை நிமிர்ந்து சொல்லலாம். இதோ அமிர்த பெருவிழா கொண்டாடிய இந்தியாவின் சாதனைகளில் சில. இந்தியா உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு. வளர்ந்து வரும் பொருளாதார நாடுகளில் ஐந்தாவது இடத்தை பெற்றுள்ளது இந்திய பொருளாதாரம். உலகிலேயே பெரிய ரயில்வே துறை கொண்ட நாடுகளின் பட்டியலில் இந்தியாவிற்கோ ஏழாவது இடம். மனித குலத்தின் மாபெரும் வெற்றி, மனித சக்தியின் மாபெரும் வலிமை சந்திராயன் மூன்று. சாதனையின் ஊற்று, நாளை நடுவோம் நாம் நிலவில் நாற்று. நிலா நிலா ஓடிவா என்று அழைத்த நிலை மாற்றி நிலவுக்கே விண்கலம் அனுப்பிய முத்துக்கள் வீரமுத்துவேல், கல்பனா, சோம்நாத் உள்ளிட்ட இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு வீர வணக்கம். தொழில்துறையில், இராணுவத்தில், அணு ஆயுத புரட்சியில், இலக்கியத்தில் பல்வேறு துறைகளில் முத்திரை பதிக்க சுழன்று போராடுகின்றனர் நம் இளைஞர்கள்.
திக்கிலும் சுதந்திர நாதத்தை முழக்கிடுவோம். அணி அணியாய் திரண்டு வந்திடுவோம். அன்னை பாரத தாயை வணங்கிடுவோம். எழுத்தால் இணைவோம், எழுச்சியால் இணைவோம், உணர்ச்சியால் இணைவோம், ஒருமை பாட்டோடு இணைவோம், இந்தியன் என்பதில் பெருமை கொள்வோம் என்ற வீர முழக்கத்தோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க பாரதம், வளர்க அதன் புகழ். ஜெய்ஹிந்த்.